வணக்கம், ஏகே ஆர்கானிக்ஸ்லேருந்து குமரேசன் பேசுகிறேங்க, திருச்செங்கோட்டிலேருந்து பேசுகிறேன். இப்போ ராயர்பாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தர்ணேஷ் தோட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளிக்கு வந்து இயற்கை உரங்கள் கொடுத்துருந்தோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அறுவடை ஆகிட்டு இருக்கு. அப்போ தம்பி வந்து பேட்டி எடுக்கலாம்னு வந்துருந்தோம். முதல் தம்பி அறிமுகமாக சொல்லிக்கலாம், அதுக்கடுத்து எவ்வளோ காடு கொடுத்தோம் என்ன ஏதுன்னு தம்பிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தம்பி ஃபஸ்ட்டு உங்களை அறிமுகமாகுங்க, ஊர் பேர் காடு எல்லாம் சொல்லுங்கள்.
வணக்கங்கண்ணா, என் பேர் தரணீஷ், நெட்டமலாங்காடுங்க, ராயர்பாளையங்கண்ணா. நம்ம ஏகே ஆர்கானிக்கில் வந்து உரம் வாங்கி விட்டுருந்தோங்கண்ணா. பரவாயில்லைங்க, ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி டன் வந்திருக்கும்.
இப்போ நீங்கள் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஏக்கரா கொடுத்தீங்க, மொத்தம் ஒரு ஆறு ஏக்கரா பண்ணியிருந்தீங்க.
ம்
ஃபஸ்ட் ரெண்டு ஏக்கரா மட்டும் நாங்கள் எங்கள் உரங்களை கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம்.
ம்
இப்போ ரெண்டு ஏக்கரா கொடுத்துருந்தீங்க. இப்போ ரெண்டு ஏக்கரா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அறுவடை பண்ணிக்கிறாங்க. அறுவடை வந்து எவ்வளோ வந்ததுங்க டன்னேஜ்?
அண்ணா இருபத்தஞ்சி டன் முந்நூறு கிலோ வந்துச்சுங்க.
இருபத்தஞ்சு டன் முந்நூறு கிலோ வந்தது. சரி சரி. பாயிண்ட் எவ்வளோ பாயிண்ட் வந்தது?
முப்பது பாயிண்ட்டு.
முப்பது பாயிண்ட். இப்போ நம்மளுக்கு மண் வந்து எது மாதிரி மண்ணுங்க?
செம்மண்ணுங்கண்ணா.
செம்மண் காடு. செம்மண் காடு இப்போ வெள்ளத்தாயிலேருந்து கொடுத்து நல்ல நல்ல ஈல்டு இன்றைக்கி இருபத்தஞ்சு டன் அந்த ஏரியாவிலேயே நம்மளுக்கு இன்றைக்கி ஹையஸ்ட்டாக டன்னேஜ் வந்திருக்கு.
ம் ம் ம்
அது மாதிரி பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோசிங் பாயிண்ட் வந்துருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம உரங்கள் நிறைய கொடுத்தோம்.
ம்
இடையில அப்பப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வரும்போது எல்லாம் மஞ்சள் குளிச்ச மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு எனக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு தேமோர் கரைசல் கொஞ்சம் கொடுக்க சொல்லியிருந்தோம்.
ம்
அப்புறம் அதுக்கடுத்து ஜீவாமிர்தம் கொடுக்க சொன்னோம். அதெல்லாம் கரெக்டாக கொடுத்தீங்களா?
நல்லா கரெக்டாக கொடுத்துரு.
கரெக்டாக கொடுத்தீங்க. ஜெய ஜ தேமூர் கரைசல் ஜீவாமிர்தம்லாம் கொடுத்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட்டு, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு எல்லாமே அந்த ஷெட்யூல் கரெக்டாக கொடுத்தீங்க.
எல்லாமே கரெக்டாக கொடுத்து.
ஆனால் இன்றைக்கி வந்து அதே மாதிரி ஈல்டும் நல்லா வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மொத்தம் ஆவரேஜ் ரெண்டு ஏக்கரா சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு டன்னுக்கு மேலே வந்திருக்கு. இந்த ஒரு ஏக்கரா நேற்று பிடுங்கின ஒரு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டன் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தாங்களே, எல்லாம் என்ன சொன்னாங்க?
ஆமாங்க, நல்லா பரவாயில்லைங்க. கிழங்கு நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க. அது மாதிரி கிழங்கு பிடுங்குறீங்களும் சொன்னாங்க, நல்லா இருக்குன்னு.
ம் ம்
பிடுங்கும்போது நம்மளுக்கு எப்படிங்க இந்த மண்ணை மருந்து கொடுக்குறனால மண்ணு பொது பொதுப்பு தன்மை எப்படி இருந்தது?
ஆ பொது பொது லூஸாக இருக்கும்.
மண்ணு லூஸாக இருக்குது, பிடுங்கிறதுக்கு நல்லா இருந்தது.
ம் ம்
சரிங்க. அதே மண் வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கும்போது ஒரு வருஷம் கழிச்சு பிடுங்கும்போது நிறைய காட்டில் இருபதுலா போயிருன்னு சொல்லுவாங்க.
ம்
நம்ம காடு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பொதுவாக தன்மை நல்லா இருக்குது, பிடுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ம் ம்
அது மாதிரி நமக்கு அந்த குச்சி எல்லாம் பிடுங்கின குச்சி எடுத்து வச்சுக்கிறோம். குச்சி நல்லா வந்திருக்கு, கிழங்கு நல்லா வந்திருக்கு, வெயிட் நல்லா இருக்குது. அதே மாதிரி அடுத்த வருஷம் இதை வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் முதல் வந்து என்ன சொன்னோம் அப்படின்னா, நீங்கள் கெமிக்கல் கொடுத்த வர இருபது டன்னு நான் இருபது பர்சன்ட் சேர்த்து ஈல்டு எடுத்தாருன்னு சொன்னோம்.
ம் கண்டிப்பாக.
இதுக்கு முன்னே கெமிக்கல் என்ன டன்னேஜ் எடுத்திருந்தீங்க?
பதினெட்டு.
பதினெட்டு டன் எடுத்திருந்தீங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு டன் வந்திருக்கு. அதே மாதிரி க்ளோசிங் பாயிண்ட் வந்திருக்கு. அதே மாதிரி வருஷம் வருஷம் மண்ணுடைய வளம் அதிகமாக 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 வருஷம் வருஷம் நம்மளுக்கு கொடுக்கும்போது பத்து பர்சன்டேஜ் ஈல்டு வந்து சேர்த்து கிடச்சிட்டு இருக்கும். ஒவ்வொரு வருஷம் பத்து பர்சன்டேஜ் சேர்த்து வரும். ரெகுலராக நீங்கள் வந்து நம்மளுக்கு கொடுங்க.
ஓகேங்க.
அதுமாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க யாராச்சும் கேட்டாலும் இதை வந்து ரெகுலராக கொடுங்க.
ம் சரிங்க.
Okay okay, thank you.
ம்.